Hi everybody, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்த ஒரு விஷயம், ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு ஒரு பயங்கரமான சம்பவத்தை உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, திடீர்னு கோடீஸ்வரன் ஆகணும்னு. ஆனால் அந்த ஆசை ஒருத்தன் வாழ்க்கையையே எப்படி புரட்டி போட்டு மூணு பசங்க உயிரை வாங்குச்சுன்னு பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை சமாதியில் செஞ்ச தப்பால வந்த சாபம். ஐயோ, அதெல்லாம் சும்மா இல்லைங்க. உண்மையிலேயே அந்த சாபம் அவங்க தலைமுறையை எப்படி துரத்துச்சுன்னு இந்த வீடியோவை முழுசா பார்த்தா உங்களுக்கே ஒரு பயம் வரும். வாங்க கதைக்குள்ள போலாம். நம்ம கதையில வர்றது மூணு பசங்க, விமல், சரண், பாலா. இவனுங்க மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸு. ஒரு குடோன்ல சின்ன சின்ன வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் மூணு பேருக்குமே ஒரே கவலை, டேய் இந்த வாழ்க்கை நமக்கு ஒத்து வராதடா, எப்படியாச்சும் பெரிய ஆளாகணும்னு பேசிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் ஒரு நாள் விமலுக்கு ஒரு தகவல் கிடைக்குது அவன் நண்பன் மூலியமா. டேய், நம்ம ஊர்ல ஒரு பழைய காளி கோயில் இருக்குதாமே, அதுக்கு வெளியே இருக்கிற ஈமக்காடு, அதாவது சமாதி நிலம் இருக்குல்ல, அங்க நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய சித்தர் ஜீவ சமாதி ஆயிருக்காராம். அந்த சமாதிக்கு கீழே பெரிய புதையல் ஒன்று இருக்காண்டா அப்படின்னு சொல்றான். விமலுக்கு அப்பவே கண்ணுல பச்சையா பணமா தெரியுது. அவன், டேய் உடனே கிளம்புங்கடா, புதையல் எடுத்தா நம்ம லைஃப் செட்டில்டுன்னு சொல்றான். ஆனா இன்னொரு விஷயத்தையும் அவனுக்கு சொல்றாங்க, அந்த சமாதி ரொம்ப சக்தி வாய்ந்தது, அதனால அங்க நீங்க ஏதாவது ஒரு அசிங்கம் பண்ணாலோ அசுத்தம் பண்ணாலோ சாபம் நிச்சயம். அந்த ஜீவ சமாதியில இருக்கிற சாமி கோபப்பட்டா யாரும் தப்பிக்க முடியாதுன்னு தெளிவா சொல்றாங்க. ஆனா இந்த மூணு பசங்களுக்கு அது ஒரு பொருட்டாவே இல்லைங்க. பணத்தை மட்டும் பார்க்க ஆரம்பிச்சிட்டானுங்க. போலாண்டா போலான்னு கிளம்பிட்டானுங்க. சரின்னு டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராத்திரி ரெண்டரை மணி கிட்ட வண்டியை எடுத்துட்டு அந்த இருட்டு காட்டு பாதையில போறானுங்க. அங்கங்க புதர் மண்டி போயிருக்கு. வண்டி போறப்ப அந்த காட்டு பகுதியிலிருந்து ஒரு மாதிரி விசித்திரமான சத்தங்கள் கேக்குதுங்க. பாலா ஏற்கனவே கொஞ்சம் பயந்த பையன். அவன் மெதுவா, டே எனக்கு ஏதோ பயமா இருக்குடான்னு முணுமுணுக்கிறான். அப்பதான் வண்டி போற வழியில ஒரு வயசான தாத்தா கையில ஒரு நீளமான தடி வச்சிருக்கிறாரு. உட்காந்து அப்படியே பீடி சுத்திட்டு இருக்கிறாரு. திடீர்னு அந்த தாத்தாவை பார்த்ததுமே சரங் ஹாரன் அடிக்கிறான். தாத்தா அப்படியே நிமிர்ந்து பார்க்கறாரு. விமல் இறங்கி போய், தாத்தா இந்த நேரத்துல இங்கேயே உட்கார்ந்துருக்கீங்க, நாங்க அந்த கோவில் பக்கமா போறோம்னு சொல்றான்.
தாத்தா இந்த பசங்க முகத்தை உத்து பார்க்கறாரு. தம்பி, நீங்க போற இடம் சரியில்லை, நீங்க அங்க ஏதோ தப்பான எண்ணத்தோட போறீங்கன்னு எனக்கு தெரியும். அந்த சாமி சமாதி மேல கை வச்சா ஏழு தலைமுறையும் கெட்டு போயிடும். சாபம் உங்களை சும்மா விடாது. பணத்தை விட உசுறு தான் முக்கியம். திரும்பி போயிடுங்கடான்னு ரொம்ப கெஞ்சி பார்க்கறாருங்க. ஆனா இந்த விமலும் சரணும் அதை ஒரு பொருட்டாவே மதிக்கலைங்க. சும்மா பழைய கதையெல்லாம் சொல்றாரு, போங்கடான்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி போயிட்டானுங்க. அன்னைக்கே அவங்க முடிவெடுத்துட்டாங்க, இவனுங்க நல்லா இருக்க போறது இல்லைன்னு. சரின்னு வண்டி நேரா அந்த ஜீவ சமாதிக்கு பக்கத்துல நிக்குதுங்க. அந்த பக்கம் யாருமே இல்லை. அடர்த்தியான மரங்க, இருட்டு, ஒரே ஒரு டார்ச் லைட் வெளிச்சத்துல மூணு பேரும் உள்ள நுழையிறானுங்க. நடுவுல அந்த சாமியாரோட சமாதி இருக்கு. மேல லிங்க மாதிரியான ஒரு சிலை வச்சிருக்கிறாங்க. சரணும் பாலாவும் கொஞ்சம் பயந்து போய், டே நாம வேணா கையெடுத்து கும்பிட்டுட்டு மன்னிப்பு கேட்டுட்டு போலாமாடான்னு கேக்குறாங்க. அதுக்கு விமல் என்ன சொல்றான்னா, ஏண்டா நீங்க இன்னும் இதெல்லாம் நம்பிட்டு இருக்கீங்களா? நாம தேட வந்தது புதையல்றா, சும்மா இருங்கடான்னு கத்திட்டு அவங்க கையில ஒரு விஸ்கி பாட்டில் இருந்திருக்குதுங்க. அந்த சரக்கு பாட்டில திறந்து, இவன் தான் சாமி, இவன் தான் நம்ம புதையலை கொடுக்க போறான்னு சொல்லிட்டு அந்த ஜீவ சமாதி மேல அப்படியே ஊத்த ஆரம்பிச்சிட்டானுங்க. ஐயோ, ஊத்தி முடிச்ச மறுக்கணம் ஒரு சத்தம், புடார் புடார்னு ஒரு சத்தம் கேக்குதுங்க. மரத்துல இருந்து ஏதோ ஒண்ணு டப்புன்னு கீழே விழற சத்தம். திடீர்னு அந்த இடமே ஒரு மாதிரி செத்த வாடை, அதாவது துர்நாற்றம் அடிக்க ஆரம்பிக்குதுங்க. பாலா பயத்துல அப்படியே நடுங்க ஆரம்பிக்கிறான். டேய் இங்க பாருங்கடான்னு கத்துறான். விமல் அட போடா, நம்ம வேலையை பார்ப்போம்னு புதையல தேட ஆரம்பிக்கிறான். ஆனா அவனுக்கு கண்ணுக்கு எதுவுமே சிக்கல. சரின்னு பயத்துல அங்கிருந்து கிளம்பிட்டானுங்க. வீட்டுக்கு வந்தாச்சு. அடுத்த நாள் காலையிலேயே அந்த சாபம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. முதல்ல பலியானது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாலா. பாலாவுக்கு உடம்பெல்லாம் திடீர்னு காய்ச்சல். அவனால எந்திரிக்க முடியல. ராத்திரி தூங்கிட்டு இருக்கும்போது அவனோட கனவுல ஒரு பெரிய உருவம் ஒரு நீளமான கையோட ஒரு மாதிரி புகை மூட்டமா நிக்குதுங்க. நீ என்னோட சமாதியை அசுத்தம் பண்ணிட்ட, உனக்கு மரணம் நிச்சயம்னு சொல்லிட்டு அப்படியே அவன் நெஞ்ச அழுத்த ஆரம்பிக்குது. பாலா அலறி அடிச்சு எழுந்து ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகுறான். அங்க விமலும் சரணும் போய் பார்க்கறாங்க. அப்பதான் பாலா, டே விமல், நீ செஞ்ச தப்பு சாபமா நம்மளை துரத்துதுடா, நீயும் சரணும் தப்பிக்க மாட்டீங்கன்னு கத்தி மயக்கம் அடைஞ்சிடறான். விமலும் சரணும் இதை கேட்டுட்டு பயத்துல வெளியில வந்து எல்லாம் ஒன்னால தாண்டான்னு சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க.
அப்பதான் சரணுக்கு அந்த சம்பவம் நடக்குது. அவன் வீட்டில் தனியாக இருக்கும்போது நைட்டு அவன் டோர் லாக் பண்ணியிருக்கிறான். ஆனால் திடீர்னு தகர டோர் ஓப்பன் ஆகிற சத்தம் கேட்குதுங்க. யாரோ வீட்டுக்குள்ள மெதுவாக நடக்கிற மாதிரி சத்தம். லைட்டை போடுறான், அங்கே யாரும் இல்லை. ஆனால் அவன் முன்னாடி ஒரு நீளமான கருப்பு நிழல் அப்படியே சுவத்துல ஓடி மறையுது. சரண் பயத்தில் அப்படியே நடுங்கி விமலுக்கு ஃபோன் போட்டு, டேய் என் வீட்டில் ஏதோ நடக்குதுடா, வாடா வாடான்னு கத்துறான். விமல் வேகமாக சரண் வீட்டுக்கு போகிறான். ரெண்டு பேரும் பயத்தில் உட்காந்து மன்னிப்பு கேட்க போலாண்டா, திரும்பவும் அந்த சமாதிக்கு போய் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்போன்னு முடிவெடுக்கிறாங்க. ரெண்டு பேரும் மறுபடியும் அதே காரை எடுக்கிறாங்க. அப்போ மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு முப்பது. காரை ஸ்டார்ட் பண்ணி கிளம்புறாங்க. அப்போ சரண் என்ன பண்ணிட்டான்னா பயத்தில் பின்னாடி திரும்பி பார்க்கவே இல்லை. வண்டி கொஞ்ச தூரம் போகுதுங்க. திடீர்னு விமல் அப்படியே உச்ச குரல்ல அலறான், அம்மா அம்மான்னு கத்துறான். சரண் பயந்து டேய் என்னடா ஆச்சுன்னு திரும்பி பார்க்கறான். அங்க பாருங்கடா, விமலோட கழுத்துல ஒரு பெரிய நீளமான விரல்கள் அப்படியே நெரிக்குதுங்க. ஒரு கருப்பான பெரிய உருவம் விமலோட பின் சீட்ல உட்காந்து நெரிச்சிட்டு இருக்கு. சரண் நடுங்கி போய் ஐயோ சாமி எங்களை மன்னிச்சிருங்கன்னு காரை நிறுத்திட்டு அப்படியே வெளியே ஓட பார்க்கறான். அந்த கருப்பு உருவம் விமலின் கழுத்தை ஒடிச்சிட்டு சரணை பார்த்து மெதுவா சிரிக்குதுங்க. சரண் மயங்கி விழுந்துட்டான். விமல் அங்கேயே செத்து போயிட்டான். மறுநாள் போலீஸ் வந்து பார்க்குறப்ப விமல் செத்து போயிருக்கிறான். சரண் பைத்தியமாயிட்டான். அவன் வாயில ஒரே ஒரு வார்த்தை தான் வந்துச்சு, சமாதி, தப்பு, சாபம். அதுதாங்க பணத்தாசையில் அந்த பசங்க செஞ்ச ஒரு அநியாயம் ஜீவ சமாதியில் இருக்கிற சாமியவே கோவப்படுத்திருச்சு. அந்த சாபம் மூணு பசங்க உயிரையும் வாங்கி ஒருத்தன் குடும்பத்தையே அழிச்சிருச்சு. சரிங்களா? பார்த்துருங்க, இதெல்லாம் சும்மா இல்லை, உண்மையிலேயே இருக்குங்க. இந்த கதை எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு இது மாதிரி வேற ஏதாவது உண்மை சம்பவங்கள் தெரிஞ்சா என்னோட மெயில் ஐடிக்கு அனுப்புங்க. நான் அடுத்த வீடியோல பேசுறேன். நன்றி. அது வரைக்கும் நான் உங்கள் மேடி.